பண்ணிட்டு நாங்க இது பண்ணிடுவோம். ஏய் நீட்டு, அடுத்தவங்க பிரச்சனை. அப்ப வெளில போயிரு, சீக்கிரம் வெளில போயிரு. விசில் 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 அடிச்சு விடுங்க, அண்ணன் அடிச்சு விடுங்க. ரெடி, அவ்வளவுதான். யார் ரொம்ப நேரம் வச்சிருக்கா? யாரும் வளைக்காம பாத்துக்கிறீங்க. நேரா வச்சுக்கிறேன்னு, நேரா வச்சுக்கிறேன். சுபஸ்ரீ அவுட்டு, சுபஸ்ரீ அவுட்டு. யாரும் காலில் போட்டுக்கிறாதீங்க.
இன்னும் இங்கிட்டு தான் போகணும்.
Sadhana out, Sadhana out, Radhika out, Radhika out, Radhika out. யாரு? ஏ அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாரு. நாலு பேரு. யாரு? யாரு தேர்ட் பிரைஸ்? யாரு? யாரு ரொம்ப நேரம் நிக்கிறா? பாத்துருவோம், பாத்துருவோம். ரொம்ப நேரம் யாரு?
இது டஃப்பா.
யாரு? சரியான போட்டி. Priya out, Priya out. Third prize யாரு? தேர்ட் பிரைஸ் யாரு? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பாத்துருவோம், யாருன்னு பாத்துருவோம். தேர்ட் பிரைஸ் யாரு? Swathi third prize. First prize second prize யாரு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் யாரு? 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 அமைதியாரு. பின்னாடி இருந்து யாரு பேச வேணாம். பின்னாடி இருந்து யாரு பேச வேணாம். கீழே இறங்கக்கூடாது, கல்லு கீழே இறங்கக்கூடாது. அவ்வளவுதான். First prize.